வணக்கம் நண்பர்களே, இன்றைய காணொலியை நம்ம பார்க்கக்கூடியது பணத்தடை விலகுவதற்குண்டான எளிய பரிகாரத்தை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது ஒரு 50 கிராம் பாசி பருப்பை வாங்கிக்கிங்க, ஒரு கட்டி அச்சு வெல்லம், இதை இரண்டுத்தையும் ஒரு பாத்திரத்தில் சுத்தமான தண்ணீர் எடுத்துக்கோங்க. அந்த தண்ணீரில் இந்த பாசி பருப்பையும் கட்டி அச்சு வெல்லத்தையும் கலந்துருங்க. ஒரு நாள் முழுவதும், அதாவது இன்றைக்கி போட்டிங்கன்னா அந்த ஒரு நாள் முழுவதும் அப்படியே அது கரைந்து அதிலே இருக்கட்டும். மறுநாள் காலையில் எழுந்திருச்சு சுத்தபத்தமாக குளிச்சுட்டு கடவுளை வணங்கிட்டு அந்த பாசி பருப்பு அச்சு வெல்லம் கலந்த கலவை நீரை அப்படியே எடுத்து அதில் இருக்கிற அந்த பொருட்களை அப்படியே பறவைக்கும் பசு மாட்டுக்கும் தானமாக கொடுங்க. இது மாதிரி தானமாக கொடுக்கும் பொழுது உங்களுடைய பணத்தடை விலகுவதை நீங்களே கண்ணுக்கு நேராக உணர முடியும் அப்படின்னு சாஸ்திரங்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஒன்றுட்டு ஒரு நாள் தொடர்ந்து இதை செய்து வந்து கொண்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் பணத்தடை விலகுவதை நீங்கள் கண்டிப்பாக உணர முடியும். பார்த்து பயன்பெறுங்க. மறந்துடாம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.